பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்று. பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். ஆண்டவர் முதலாவது என்ன செய்கிறாராம்? நான் பூர்வ நாட்களில் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து. ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே நீங்கள் எப்படி இருந்தோம், இப்பொழுது இப்படி இருக்கிறோமே என்று சொல்லி வருத்தத்தோடு கவலையோடு நீங்கள் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நீங்கள் பூர்வ நாட்களில் எப்படி இருந்தீர்களோ அதே நிலையிலே நான் உங்களை மறுபடியும் ஸ்தாபிப்பேன். பல பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் பூர்வ காலங்களில் இருந்த அந்த ஆசீர்வாதத்தை, அந்த சுதந்திரத்தை இழந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே மறுபடியும் உங்களை நான் ஸ்தாபிப்பேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று இந்த காலை வேளையில ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உமது ஜனமாகிய இஸ்ரவேலர் என்றைக்கும் உமது ஜனமாயிருப்பதற்கு அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராகிய நீர்தாமே அவர்களுக்கு தேவனானீர். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை என்றைக்கும் அவருடைய சொந்த ஜனமாக நிலைப்படுத்துகிற தேவன். அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராமே அவர்களுக்கு தேவனானீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பூர்வ காலத்தில் இருந்ததைப் போல உங்களை ஸ்தாபிப்பேன், உங்களை நான் நிலைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் மறுபடியும் உங்களை நிலைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மறுபடியும் அவர்களை நிலைப்படுத்துவேன், அவர்களை மறுபடியும் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் முதலாவது அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்வேன். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நான் கொடுக்கிற சமாதானம் நித்திய சமாதானம், நித்திய சந்தோஷம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார். பல சூழ்நிலைகளில சமாதானத்தை இழந்து போய் நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடியும் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுவேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அழியாத மாறாத ஒரு உடன்படிக்கை, சமாதான உடன்படிக்கை. நான் அவர்களை நிலைப்படுத்துவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். உங்களை நான் நிலைப்படுத்துவேன் மாத்திரமல்ல, உங்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் நான் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்மை வர்த்திக்க பண்ணுவது மாத்திரமல்ல, நான் நிலைப்படுத்தி, நம்மை நிலைப்படுத்தி நம்மோடு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்தை, ஸ்தலத்தை என்றென்றைக்கும் நம் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஸ்தாபிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் முறிந்த ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இந்த காலை வேளையிலே துயரப்பட்டவர்களை ஆண்டவர் சீர்படுத்தி நிலைநிறுத்துவார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்க போகிறார். இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம்.
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில பலவிதமான துக்கத்தோடு துயரத்தோடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு ஆனந்த தைலத்தினால் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். முறிந்த ஆவிக்கு பதிலாக அவர் துதியின் உடையை கொடுப்பார். காலை வேளையில நம்மை மறுபடியும் அவர் ஸ்தாபித்து நமக்கு நற்சீர் உண்டாகும்படி செய்வார். அந்த நற்சீர்தான் என்ன? அவர் சீர்படுத்தி சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை, முறிந்த ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுத்து நம்மை சீர்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில விழுந்து போன நிலையில் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய கூடாரத்தை, உன் குடும்பத்தை மறுபடியும் நான் திரும்ப எடுப்பித்து நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். திறப்புகளை நான் அடைப்பேன், அதிலே பழுதாய் போனவற்றை நான் சீர்படுத்துவேன், பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலையிலே நான் உங்களை ஸ்தாபிப்பேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று சொல்லுகிறார். நான் பழுதாய் போனதை சீர்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் சீர்படுத்துகிறார். எந்தெந்த பகுதி பழுதடைந்து போய்விட்டதோ, எந்தெந்த பகுதி மறுபடியும் உபயோகம் இல்லாதபடி செத்து போனதோ அதை மறுபடியும் கர்த்தர் உயிர்ப்பித்து பூர்வ நாட்களில் இருந்தது போல ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். இழந்து போன எல்லாவற்றையும் ரெண்டு மடங்காக ஆண்டவர் திருப்பி தருவார். உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த நிலைமையில் இருந்தவர்கள் தடுமாறி நிலை குலைந்து போயிருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில மறுபடியும் அவர்களை ஸ்தாபித்து அவர்களுடைய முந்தின சீரை பார்க்கலாம் நற்சீர் உண்டாகும்படி செய்து ஒவ்வொருவரை மேன்மைப்படுத்தி சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல ஸ்தாபித்து பலப்படுத்தி அவருடைய திறப்புகளை அடைத்து மறுபடியும் நிமிர்ந்து நடக்க பண்ணி ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.